ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் அதிசயம் ஆனாலும் உண்மை. எங்கள் மாமா எனக்கு எப்போவுமே வடை போண்டா பஜ்ஜி வாங்கி தர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்கோ பஜ்ஜி, நாலு பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு காம்பினேஷனுக்கு பிளாக் டீ. எங்கள் வீட்டுக்கு பிரம விரு பிரதம விருந்தினராக வந்திருக்கிறவங்க இவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் இந்த பஜ்ஜிக்காக வெயிட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் பஜ்ஜி வாங்கிட்டு வந்தா இந்த உங்கள் ரெண்டு பேருக்கு இதுதான், ஆளுக்கு பாதி பாதி ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துடலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வடையை சாப்பிட்டேன். உங்கள் மாமாவுக்கு வேறு அவசரங்க. அஞ்சு வாங்கிட்டு வந்துச்சா ஆறு வாங்கிட்டு வந்துச்சா தெரியல. இப்போ பஜ்ஜி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் மாமா சட்னி தரலையா? தரலையா? ஏன் கேட்க வேண்டியது நீ சட்னி. நீங்கள் சாயங்காலத்தில் பஜ்ஜி போண்டா சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரெண்டு பேரும் பாருங்கள் எப்படி. ம் அங்கே போய் இதுவே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த பக்கம் வடை போனால் இந்த பக்கம் ஆ இந்த பக்கம் இப்படி பார்க்குறாங்க. போட்டால் சாப்பிடுவாங்கங்கிறீங்களா? அடுத்த ஆள் பின்னாடி வந்துச்சு. எப்படி தான் மொபம் பிடிக்குமோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்துட்டா பின்னாடி. ம் இங்கிருந்து தான் வருவாங்களோ தெரியல சாமி. ஒன்றும் திங்க விட மாட்டாங்க. அப்படியே சாப்பிட்றவங்க மாதிரி தான் வந்து நிற்பாங்க எல்லாரும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பிஸ்கெட் இந்த மாதிரி தான் வாங்கி தருவாங்க எங்கள் மாமா. இந்த மாதிரி பஜ்ஜி இதெல்லாம் வாங்கிட்டே வராது. இது அதிசயமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் நான் வந்து இந்தா அது திங்காது, சும்மா போட்டு பிரோஜனமே இல்லை. பப்புவுக்கு சாப்பிடுவா சாப்பிடுவோம். பிஸ்கெட்னா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸை. நல்லா தான் இருக்குது. சட்னி இருந்தது தான் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். மிளகா பஜ்ஜி மிளகா பஜ்ஜி இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் அப்படியே மேலே.